அமராவதி ஞானாலயத்தின் சிஷ்யர்களில் அர்ஜுன் தனித்துவமானவன். அவன் அனைத்து பயிற்சிகளிலும் வேகமானவனாகவும் மிக திறமையாகவும் இருந்தான். ஆனால் அவன் ஆற்றலின் உச்சத்தை அடைய முடியாமல் தடுமாறினான். காரணம், அவன் ஒரு காரியத்தை தொடங்கும் முன்பே தனக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாட்டு எல்லையை வரையறுத்துக் கொள்வான். இவ்வளவுதான் என்னால் முடியும், இதற்கு மேல் முயன்றால் நிச்சயம் தோல்வியடைந்து விடுவோம் என்ற உள்மன பயமே அவனது முழுமையான ஆற்றலை பயன்படுத்த விடாமல் அவனை எப்போதும் ஒரு பாதுகாப்பு வலயத்திற்குள்ளேயே வைத்திருந்தது. அர்ஜுனின் இந்த போக்கை புரிந்து கொண்ட குரு பிரம்மதேவர் அந்த சங்கிலியை உடைக்க ஒரு அக்னி பரீட்சையை கொடுத்தார். அர்ஜுனா, இது உனக்கான டாஸ்க். நீ இன்று இரவு முழுவதும் ஆசிரமத்தின் பின்னால் உள்ள பிரம்மாண்டமான இருள் ஏரியின் நடுவே செல்ல வேண்டும். ஆனால் உனக்கு ஒரு விதி. நீ அந்த ஏரியில் மிதக்கும் மிகச் சிறிய, எந்த பலமும் தராத மூங்கில் துண்டை பிடித்துக்கொண்டு என்னால் இலக்கை அடைய முடியும் என்று உறுதியுடன் திரும்ப திரும்பச் சொல்லியபடி மட்டுமே நீந்த வேண்டும். அந்த மூங்கில் துண்டு உன்னை தாங்காது. நீ உனது மன வலிமையால் மட்டுமே நீந்த வேண்டும். விடியற்காலைக்குள் கரைக்கு திரும்பி வர வேண்டும். அர்ஜுன் குழப்பமடைந்தான். இவ்வளவுதான் என் சக்தி. திரும்பிப் போய் குருவிடம் மன்னிப்பு கேட்டுவிடலாம் என்று அவனது உடலும் மனமும் பேசின. அப்போது குருவின் வார்த்தைகள் ஏரியின் அலைகளை மீறி அவன் காதுகளில் ஒலித்தன. என்னால் இலக்கை அடைய முடியும் என்று உறுதியுடன் திரும்ப திரும்பச் சொல்லியபடி மட்டுமே நீந்த வேண்டும். அர்ஜுன் வேறு வழியின்றி கையில் மூங்கில் துண்டை பற்றிக் கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டான். அவனது முழு கவனமும் உறுதியுடன் நீந்துவதிலும் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்வதிலும் மட்டுமே இருந்தது. ஒவ்வொரு முறையும் அந்த மந்திரத்தைச் சொல்லும்போது அவனது மனதின் நம்பிக்கை ஒளி ஒரு நொடி பிரகாசித்தது. சிறிது நேரத்தில் அவனது மூச்சும் நீச்சலும் சீரானது. அவனது பயம் மெதுவாக விலகியது. உண்மையில் அந்த மூங்கில் துண்டுக்கு எந்த சக்தியும் இல்லை, அது வெறும் குறியீடு மட்டுமே என்பதை அவன் உணர்ந்தான். அவனுடைய வார்த்தையும் உறுதியும் தான் அவனது படகு. விடியற்காலையின் முதல் கதிர்கள் ஏரியை தொட்டபோது அர்ஜுன் கரைக்கு வந்து சேர்ந்தான். அவன் உடல் சோர்வாக இருந்தாலும் அவனது கண்களில் ஒரு புதிய தீர்க்கம் மின்னியது. குரு பிரம்மதேவர் புன்னகையுடன் அவனை வரவேற்று, நீ உன் பணியை முடித்து விட்டாய் அர்ஜுனா. அந்த மூங்கில் துண்டு ஒரு கருவி அல்ல, அது உன் மனதின் வரம்புகளை நீயே உடைத்து வெளியே வர வேண்டும் என்பதற்கான சின்னம். உனக்கு நீயே போட்டுக்கொண்ட எல்லைக்கோட்டை நீ தாண்டினாய். இன்றிலிருந்து உன்னால் முடியாது என்று நீ நினைக்கும் எதுவும் இல்லை என்றார். நண்பர்களே, சாதனையின் முதல் படி உங்களால் முடியும் என்று உங்கள் மனம் நம்பும் எல்லைக்கோட்டிற்கு அப்பால் உங்கள் கால்களை எடுத்து வைப்பதுதான். உங்கள் உண்மையான ஆற்றல் உங்கள் மனதின் தீர்மானத்தில் மட்டுமே உள்ளது. நம்பிக்கையின் எல்லையை வரையறுக்கும் பேனா உங்களிடம்தான் இருக்கிறது.